Tiruppur கலெக்டர் ஆபீஸ் அருகே பல்லடம் ரோட்டில் உள்ளது பூம்புகார் நகர் குடியிருப்பு. இங்குள்ள காலி இடத்தில் நர்ஸ் சீருடையில் ஒரு பெண் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். அப்பகுதி மக்கள் Police உதவி எண்ணிற்கு அழைத்து தகவல் தெரிவித்தனர். ஸ்பாட்டுக்கு வந்த Tiruppur தெற்கு போலீசார் பெண்ணின் உடலை மீட்டனர். பிரேத பரிசோதனைக்காக Tiruppur அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். பெண்ணின் கை, கால் மற்றும் தலை நசுங்கிய நிலையிலும் அருகில் இரத்தக்கரை படிந்த கல்லும் கிடந்துள்ளது. கொலை செய்யப்பட்டது உறுதியானதால் கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டனர். இரத்தக்கரை படிந்த கல், அப்பகுதியில் சிதறி கிடந்த தடயங்கள் சேகரிக்கப்பட்டது. தொடர்ந்து அருகில் இருந்த சிசிடிவிகளை போலீசார் அலசி ஆய்வு செய்தனர். இறந்தவர் மதுரை வாடிப்பட்டியைச் சேர்ந்த சித்ரா என்பது தெரியவந்தது. பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னர் ராஜேஷ் கண்ணா என்பவரை காதல் திருமணம் செய்துள்ளார். தம்பதிக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவரை பிரிந்து திருப்பூருக்கு வந்துள்ளார். தனது தாய் மற்றும் குழந்தைகளுடன் வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியுள்ளார். தனியார் பல் மருத்துவமனையில் நர்ஸாக பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் புதனன்று இரவு இவரது கணவர் ராஜேஷ் திருப்பூருக்கு வந்துள்ளார். சித்ரா பணியாற்றிய மருத்துவமனை வீட்டிற்கு சென்றுள்ளார். தன்னுடன் சேர்ந்து வாழ மதுரைக்கு வர வேண்டும் என அழைத்துள்ளார். சித்ரா மறுப்பு தெரிவித்த நிலையில் இந்த கொலை நடந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. அவரது கணவர் ராஜேஷ் கண்ணாவை போலீசார் தேடி வருகின்றனர்.